வணக்கம் எனதருமை உறவுகளை, இன்று பிறந்தநாள் திருமண கொண்டாடும் அனைத்து உறவுகளுக்கும் அடியனின் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி எங்கள் குலதெய்வமான ஸ்ரீ ஆனந்தவல்லி அம்மன் திருமால் பூஜையில் நடந்தது. அதை பற்றி அன்றைக்கி பார்க்க போகிறோம். இது திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளைக்கு பக்கத்தில் குட்டம்ங்கிற ஊரில் இருக்குது. நாங்கள் திருவிளக்கு பூஜைக்கு திருமால் பூஜை அன்றைக்கி திருவிளக்கு பூஜையும் வச்சுருந்தாங்க. அதுக்காக நாங்கள் கிளம்பிட்டோம். எங்கள் குலதெய்வமான ஸ்ரீ ஆனந்தவல்லி அம்மன் விஷ்ணு மற்றும் சிவகலையை பெற்றவர். விஷ்ணுக்குரிய திருமால் பூஜையை சிவனுக்குரிய சிவராத்திரி, நவராத்திரி, ரெண்டு பேருக்கும் உள்ள நவராத்திரி, இது மாதிரி சிறப்பு பூஜைகள் எல்லாமே எங்கள் கோவிலில் நடைபெறும். குழந்தை வடிவிலான ஸ்ரீ ஆனந்தவல்லி அம்மன் சன்னதியில் சஞ்சீவி மரம், அதாவது தூங்கா புளிய மரம் ஒன்று இருக்குது. அது மிகவும் சிறப்பு. சஞ்சீவியோட இலையை எடுத்து ஏதாவது வியாதி இருந்தால் அதுக்கு மருந்தாக அரைச்சி குடிப்பாங்க. அதை தடவும் செய்வாங்க. வேண்டிய வரத்தை எல்லாம் அள்ளித்தரும் ஸ்ரீ ஆனந்தவல்லியம்மன் கோவிலில் திருமால் பூஜையோட திருவிளக்கு பூஜை வச்சுருந்தாங்க. அது எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம்.
எல்லா மக்கள் வாழ்விலும் ஸ்ரீ ஆனந்தவல்லி அம்மன் இன்பமும் செல்வமும் நலமும் தர மனதார வேண்டுகிறேன். மற்றொரு வீடியோ சந்திக்கலாம். நன்றி.